என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹலோ மக்களே, இந்த வீக் பிக் பாஸில் என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோமா? மண்டே ஸ்டார்டிங் எப்பயும் போல் கேப்டன்சி டாஸ்க். வீல் பேரோவில் ஒருத்தரை உட்கார வச்சு அந்த பர்சனை கார்னரில் விடணும். பிக் பாஸ் கொடுத்துருக்க வெயிட்டுக்கு யார் நியராக வராங்களோ அவங்க தான் கேப்டன். அதன்படி ஜாக், muthu, விஷால் இந்த மூணு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுற பர்சனை வச்சே தெரிஞ்சிருச்சு விஷால் தான் ஜெயிப்பார்னு. அதுக்கேற்ற மாதிரியே கேப்டனாக விஷால் மாறிட்டார். அது எப்படி கேப்டன்னா கூட ஆப்பும் கண்டிப்பாக இருக்கும்லன்ற மாதிரி ஒரு பொம்மையை திருப்பி நிற்க வச்சு குத்தணும்னா குத்திக்கோங்கப்பான்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக நாமினேஷன். கேப்டன் மற்றும் ஃப்ரீ பாஸ் jeffry யை தவிர்த்து எல்லாருமே நாமினேட் ஆகிட்டாங்க. இதில் அல்டிமேட் என்னன்னா, கோவா கேங்கில் உறுப்பினரான Sound அதே கேங் உறுப்பினரான ஜாக்கை குத்தி விட்டார். இதனாலேயே ஜாக்கு காண்டில் கூண்டு கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ராயன்ட்ட ஜாக் புலம்பிட்டு இருக்கும்போது ஒன்றுமே தெரியாத மாதிரி Sound வந்து ஹலோ காய்ஸ்னு சொல்ல, ஜாக்கு நாமினேஷன் பண்ணுறதுக்கு ஏன்டி ஃப்ரெண்ட்ஷிப்பை இழுத்தன்னு கேட்க, ஆமாம் நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு அப்படி தான் இருந்ததுன்னு சொல்ல, அப்போ ஏன்டி காலையில் சப்போர்ட்க்கு நின்னன்னு கேட்க, எனக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணணும்லாம் விருப்பம் இல்லை, எனக்கு முத்துக்கோ இல்லை அவனுக்கோ சப்போர்ட் பண்ண தான் தோணுச்சு, பட் நீ எதனா சொல்லுவேன்றதுனால தான் நான் வந்து நின்னேன் அப்படின்னு சொல்ல,
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு நீங்களா ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு Sound போங்கடான்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. அடுத்ததாக கிராசரி டாஸ்க். இதில் நெத்தியில் ஒரு பிஸ்கெட்டை வச்சு அதை அசைச்சு அசைச்சு வாயோட வாய் கொண்டு வந்து சாப்பிட்டுடணும். இதை சாப்பிட்றவங்க பண்ணுறத விட வேடிக்கை பார்த்தவங்களோட வாய் தான் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கும் போல். அதன்படி நாலாயிரம் ரூபாய் ஜெயிச்சிருக்காங்க. மறுபடியும் ஜாக் அண்ட் Sound பேச Sound கட் பண்ணி விட்டு தனியாக கேமரா முன்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் மண்டேல நடந்தது. நம்ம அப்படியே டியூஸ்டேக்கு போனால் சக்கரை பிரச்சனை என்னன்னு எட்டி பார்த்தா உப்புமாவை சாப்பிட்றதே பெரும் கஷ்டம், இதில் சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட சொன்னால் கஷ்டம் தானே. ஒரே ஒரு ஸ்பூன் சக்கரை தான் கேட்டாங்க. இன்சார்ஜ் அக்கா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஜாக்கும் சவுண்டும் உரிமை குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறுக்க இந்த கௌஷிக் வந்த மாதிரி தற்போதைய கேப்டனான விஷால் ஐயையோ இவங்க சவுண்டை போட்டு நமக்கு ஆப்பு வச்சிருவாங்க போலேயேன்ட்டு சமாதானப்படுத்தி வச்சு சண்டையை முடிச்சு விட்டார். அடுத்ததா வீக்லி டாஸ்க், செங்கலா செங்கலா. செங்கல் வரும், அதை எடுத்து கோட்டை கட்டணும், இதுதான் டாஸ்க். இதுக்கு மூணு பேர் ரெண்டு பேர்னு பிரிய சொன்னால் எல்லாம் மூணு மூணு பேராக பிரிஞ்சு இருக்காங்க. சரி நீங்களே பேசி முடிவுக்கு வாங்கன்னு சொன்னதும் இவங்களே இவங்களுக்குள்ள ஒவ்வொரு டீமு, அவங்களே அவங்களுக்குள்ள ஒரு டீமுன்னு நினச்சி ஒவ்வொரு டீமாக பிரிஞ்சு நின்னாங்க. இதில் கூட்டணி டீம்லாம் வேற இருந்தது. manjari, ராணவ், muthu, deepak னு கூட்டணி போட்டு விளையாட ஆரம்பித்தாங்க. விளையாட ஸ்டார்ட் ஆனதுமே நல்லா தான் ஆடினாங்க. பட் கொஞ்ச நேரத்திலேயே ராணவுக்கு அடிபட்டு வலிக்குது வலிக்குதுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ராணவ் ஒரு பக்கம் வீலு வீலுன்னு கத்திட்டு இருந்தாலும் சுத்தி இருக்க பீஸு ஒன்று கூட நம்பலை. இவன் நடிக்கிறான் பிக் பாஸ்,
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது எங்கேருந்தோ குடுகுடுன்னு ஓடி வந்த அருண் கேப்டன் விஷாலை கூப்பிட்டுட்டு ராணவை மெடிக்கல் ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. அருண் தவிர்த்து எல்லா பீஸுமே ராணவ் நடிச்சிட்டு இருக்கான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மெடிக்கல் ரூமுக்கு போன ராணவ் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. பிக்பாஸ் என்ன தலை கேம் விளையாடுறியான்னு கேட்டா, ஊ நான் விளையாடுறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிக்பாஸ் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணா, நீங்கள் கம்முன்னு உட்கார்ந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டாரு.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
கை உடஞ்சதுன்னு தான் பேர், ஆனால் கையை தலைக்கு தலைக்காணியாக வச்சுட்டு படுத்துட்டு இருந்தார். மாவு கட்டுக்கான மரியாதை போச்சுப்பா. இப்படியே டியூஸ்டே எபிசோடும் முடிஞ்சது. வெட்னஸ்டேக்கு போனால் வெட்டு குத்து மட்டும்தான் மிச்சம். சகலமும் சரளமாக நடந்த மாதிரி தான் இருந்தது. திடீர்னு குத்துறாங்க, திடீர்னு கத்துறாங்க, திடீர்னு கடிக்கிறாங்க, என்னன்ட்டு ஒன்றும் புரியலை. ஃபர்ஸ்ட் எடுத்ததும் deepak jeffry கோட்டையை கலைக்கலாம்னு போகும்போது jeffry தன்னுடைய ஃபுட்பால் மூளையை பயன்படுத்தி தீபக்கை விழ வச்சுட்டாரு. என்ன அட்டாக் பண்ணுறியான்னு கேட்க, நான் அப்பெல்லாம் பண்ணல ப்ரோன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. muthu டீமும் ரயான் டீமும் சேர்ந்து அருண் விஷால் டீமை முடிக்கலான்னு நினச்சி முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் கல் வர ஆரம்பித்ததும் நம்ம ரஞ்சித் அண்ணன் முழு மூச்சாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அருணுக்கு வச்சாரு பாருங்க ஒரு ஆப்பு. அது தெரியாம தான் நடந்தது, அண்ணன் தெரியாம தான் போட்டாருன்னு சொல்ல ரஞ்சித் அண்ணன் கொடுத்த ரியாக்ஷனை பாருங்களேன், மேலே காக்கா போகாதது மட்டும்தான் மிச்சம். இதுக்கப்புறம் anshitha ஜாக் விஷால்னு ஒரு சண்டை வந்துச்சு. சண்டை என்னமோ anshitha ஜாக்குக்கு தான், ஆனால் மாட்டிட்டு முழிச்சது விஷால். அடுத்ததா இன்னொரு சண்டை. பவி என்னை கடிச்சிட்டா, என்னது கடிச்சிட்டாளா? ஆமாம் கடிச்சிட்டா, ஏமா கடிச்சேன்னு கேட்டா நான்லாம் கடிக்கலையேன்னு சொல்லி மழுப்ப, அப்புறம் ஆமாம் கடிச்சேன் இப்போ என்ன போன்னு கேட்டாங்க.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கட்டி பிடிச்சி இல்லைப்பா அந்த மாதிரி லாக் போட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்.
எது
இந்த சம்பவங்கள்லாம் பார்த்த கேப்டன் விஷால் தான் கதற ஆரம்பிச்சிட்டார்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது?
இப்படியே வெட்னஸ்டே எபிசோடும் முடிஞ்சது. தேர்ஸ்டே கதைக்கு போனால் வாரத்தில் ஒரு நாள் அடிச்சுக்கிட்டா ஓகே, வாரம் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டா எப்படிப்பான்ற மாதிரி தான் இருந்தது. முடியலை.
முடியல முடியல.
இன்னைக்கு டாஸ்கில் உங்களுக்கு ஒரு வகை முயல் தரப்படும், அதை கோட்டையில் வச்சு காப்பாற்றணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த முயல் எங்கேருந்து வரும், எப்படி வரும், ஏன் வரும்லாம் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டாங்க. இப்போது மீண்டும் கூட்டு சதி, அதாவது Jack team and Muthu team சேர்ந்து jeffry டீமுக்கு சுத்து போடலாம். அதன்படி ரயான்ட்ட ரெண்டு முயல் இருக்குது, ஜெஃப்ரிட்ட ஒன்று இருக்குது, நம்ம முத்துட்ட ஒன்றுமே இல்லை. நியாயப்படி பார்த்தா ரயான் ஒரு முயலை கொடுக்கணும், ஆனால் தலைகீழ நின்னாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் manjari ஜாக்கிட்ட சொல்ல, ஜாக் டே குடுடான்னு சொல்ல ரயானும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபைனலாக ஜாக் டீம்கிட்ட ரெண்டு முயல், muthu டீம்கிட்ட ஒரு முயல், jeffry டீம்கிட்ட அரை முயல். இந்த அரை முயல் கணக்கில் வராது, அது இல்லாமல் அடுத்த கேமும் கிடையாதுன்னு சொல்லி ட்விஸ்ட் வச்சுட்டாரு நம்ம பிக்பாஸ். லாஸ்டா muthu நீ ஏன் முயலை கொடுக்கலன்னு கேட்க, ரயான் நான் ஏன் கொடுக்கணும்னு கேட்க, என்ன ஜாக் இதெல்லான்ட்டு muthu கேட்க, இவனுங்க ரெண்டு பேரும் பேசுகிற பேச்சுக்கு பாவமாக இருந்தது என்னமோ நம்ம ஜாக் மட்டும்தான். இப்படியே தேர்ஸ்டே எபிசோடு முடிஞ்சது. நம்ம ஃப்ரைடேக்கு வந்தால் muthu தேம்பி தேம்பி அழுந்துட்டு இருந்தாரு. என்ன தம்பி என்ன ஆச்சுன்னு பார்ப்போன்னு பார்த்தா ஸ்டார்டிங்கில் ரெட் கார்பெட்னு சொல்லிட்டாங்க. வெயிட் வெயிட் வெயிட், இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு பார்த்தா அட நம்ம சீசன் ஒன்று ஓவியா ஜூலி சீசனில் நடந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குமான்னு பார்க்க
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஜாக்குக்கு ரயான் தான் ரெட் கார்பெட் விரிக்கணும்னு சொன்னாங்க. பட் ஜாக்குக்கு பயம் வந்துருச்சு, ஒரு வேளை நம்ம பேர் கெட்டு போச்சோ அப்படின்ட்டு.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
muthu மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்லாம் கொடுத்து தேத்தி அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் பெஸ்ட் விசஸ் ஒஸ்ட். ஸோ பெஸ்ட்டாக jeffry, பவி, muthu, ஒஸ்ட்டாக அன்ஷி அண்ட் Sound. கேப்டன்சி டாஸ்கில் jeffry, பவி, muthu தான் போட்டி போட போகிறாங்க. இதில் ஸ்டார்டிங்லேயே jeffry அவுட் ஆகிட்டார். இப்போ muthu அண்ட் பவி இருக்க அண்ணன் விட்டு கொடுத்துட்டாரு. அதன்படி பவித்ரா தான் இந்த வார கேப்டன்னு சொல்ல பிக்பாஸ் உள்ளார பூந்து பவி இது உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்ததா அப்படின்னு கேட்க இல்லை பிக் பாஸ்னு சொல்ல அவரு கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாரு. நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன் விட்டு கொடுத்து ஆடாதீங்கன்ட்டு, நீங்கள் அப்படி விட்டு கொடுத்து ஆடுறதா இருந்தால் கதவை திறக்கிறேன் வெளியே போயிடுங்கன்னு சொல்லிட்டாரு. வார்னிங் கொடுப்பாருன்னு பார்த்தா பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறாரு பிக்பாஸ். அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு மேலே கேப்டன்சி டாஸ்க்கும் கிடையாது, இதுதான் லாஸ்ட் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. முத்துக்கு குற்ற உணர்ச்சி குத்திடுச்சு போல. மனுஷன் எவ்வளவோ சாரி பாஸ் சாரி பாஸ்ன்னு கதர்னாலும் அன்றாட வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டார். muthu அழுகிறத பார்த்து பிபி ஹவுஸ்ல இருக்க எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிக்பாஸ் நெஹி பெட்டான்ட்டு அமைதியாகவே இருந்தார். கேப்டனான விஷால் பேசினாரு, பவி பேசினாங்க, மொத்த கும்பல் கூடி சாரி கேட்டாங்க. But no reply. Bigg பாஸே இவ்வளோ கோவமாக இருக்காருன்னா அப்போது வீக்கெண்டில் வர விஜய் சேதுபதி என்ன சொல்லுவார்? பொறுத்திருந்து பார்ப்போம். டாடா.